வணக்கம். உண்மையின் எதிரொலி இது உங்கள் Ceylon Mirror செய்திகள். செய்திகளை தருவது நாங்கள், முடிவுகளை எடுப்பது நீங்கள் என்று எமக்கு கிடைத்த செய்திகளை பார்க்கலாம்.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
ஈஸ்டர் தாக்குதல்களுடன் பிள்ளையானுக்கு தொடர்பு, குற்றவாளிகள் எவரும் தப்பவே முடியாது என அரசு தெரிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தின பயங்கரவாத தாக்குதல்களுடன் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்றழைக்கப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தனை தொடர்புபடுத்தும் கணிசமான தகவல்கள் உள்ளன. இது தொடர்பில் விசாரணைகள் நடந்து வருகின்றன. எந்த ஒரு குற்றத்தையும் மறைக்க நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். எந்த ஒரு குற்றவாளியும் சுதந்திரமாக நடமாட அனுமதிக்க மாட்டோம். இவ்வாறு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை நடைபெற்ற பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது: பட்டலந்த விவகாரத்தில் ஒரு சில விடயங்களை மாத்திரம் குறிப்பிட்டுக் கொண்டு ஒட்டுமொத்த சம்பவத்தையும் மறக்க முடியாது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் வடக்கு மக்களின் தேர்தல் உரிமை கொள்ளையடிக்கப்பட்டு யாழ் நூலகம் தீக்கிரையாக்கப்பட்டது. இதன் பின்னரே முப்பது வருட கால யுத்தம் தோற்றம் பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு கருப்பு ஜூலை கலவரம் தூண்டிவிடப்பட்டது. இதன் பின்னர் மக்கள் விடுதலை முன்னணி தடை செய்யப்பட்டது. ஜே ஆர் ஜெயவர்தன பிரேமதாச அரசு இந்த நாட்டின் இளைஞர்களை படுகொலை செய்தது. இதில் பிரதான ஒன்றாகத்தான் பட்டலந்த சித்திரவதை முகாம் உள்ளது. எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் இந்த சித்திரவதை முகாம் மற்றும் படுகொலையை நியாயப்படுத்த முயற்சிக்கின்றார்கள். பட்டலந்த விசாரணை ஆணைக்குழு அறிக்கையை போன்று அதனுடன் இணைந்த நான்கு பிரதான அறிக்கைகளை அடிப்படையாக கொண்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். சமீபத்தில் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையானை குற்றப்புலனாய்வு துறையினர் கைது செய்தனர். அவர் தற்போது தடுப்பு காவலில் உள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின பயங்கரவாத தாக்குதல்களுடன் அவரை தொடர்பு படுத்தும் கணிசமான தகவல்கள் உள்ளன. இது அவரது ஈடுபாட்டை குறிக்கின்றது. விசாரணைகள் நடந்து வருகின்றன. எந்த ஒரு குற்றத்தையும் மறைக்க நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். எந்த ஒரு குற்றவாளியும் சுதந்திரமாக நடமாட அனுமதிக்க மாட்டோம். நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவது கட்டாயமாகும். நீதி மேலோங்க வேண்டும். இதை அடைய தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம் என்றார் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜேபால.
மூன்று மணி நேரத்தில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணையத்தை கூட்டி ஆவணங்களை தயார் செய்து எனக்கு சம்மனும் அனுப்பிவிட்டார்கள். ஆச்சரியமாக இருக்கிறது. வியப்பில் ரணில். விளக்கம் பெறுவதற்காக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணையம் விடுத்த அழைப்பு தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளியிட்டுள்ள அறிக்கையில், இலங்கையின் எட்டாவது நிறைவேற்று ஜனாதிபதியாக நான் வெளியிட்ட அறிக்கை தொடர்பாக லஞ்ச ஊழல் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்கள் விசாரணை ஆணையம் செயல்பட்ட அதிவேகமான விதம் வியப்பளிக்கின்றது. மேற்கூறிய அறிக்கை நேற்று முன்தினம் மாலை ஆறு மணிக்கு ஊடகங்கள் மூலம் முதன் முதலாக ஒளிபரப்பப்பட்டது. அன்றிரவு முதல் மறுநாள் அலுவலகம் திறக்கும் நேரம் வரை எந்த அதிகாரியும் ஆணையத்தில் பணிபுரியவில்லை என்பது உறுதியாகிறது. ஆணையத்திற்கு அழைக்கப்படுவதற்கான கடிதம் எட்டாவது நிறைவேற்று ஜனாதிபதியின் அலுவலகத்திற்கு நேற்று மதியம் பன்னிரண்டு முப்பது மணியளவில்தான் கிடைத்தது. ஆணையத்தின் கட்டளைப்படி முன்னாள் ஜனாதிபதி விசாரணைக்கு அழைக்கப்படுவதாக அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் சில விஷயங்கள் தெளிவாகின்றன. அறிக்கை வெளியாகி பதினெட்டு மணி நேரத்திற்குள் லஞ்ச ஊழல் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்கள் விசாரணை ஆணையம் எட்டாவது நிறைவேற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு அறிவித்துள்ளது. அதிகாரிகள் பணியில் இல்லாத இரவு நேரத்தை கழித்தால் எல்லாமே சுமார் மூன்று மணி நேரத்திற்குள் நடந்திருக்கின்றது. அந்த நேரத்தில் மேற்கூறிய அறிக்கை தொடர்பான ஆவணத்தை அதிகாரிகள் தயாரித்து அதை ஆணையத்தின் டிரெக்டர் ஜெனரலுக்கு அனுப்பி உத்தரவு பிறப்பிப்பதற்காக ஆணையத்தையும் கூட்டியுள்ளனர் என்பது தெளிவாக தெரிகிறது. லஞ்ச ஊழல் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்கள் விசாரணை ஆணையத்தின் இந்த செயல்பாடு உலக சாதனைக்கு சமமானது. லஞ்ச ஊழல் ஆணையம் இதற்கு முன்பு இப்படி செயல்பட்டதில்லை. ஆணையத்தின் முன் ஆஜராகுமாறு எட்டாவது நிறைவேற்று ஜனாதிபதிக்கு சிங்கள இந்து புத்தாண்டு காலத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதியும் அவரது வழக்கறிஞர்களும் இந்த நேரத்தில் கொழும்பில் இருக்க மாட்டார்கள் என்பதால் வேறு திகதியை கோர நடவடிக்கை எடுக்கப்படும். மஹிந்த ரணிலை உங்களால் முடிந்தால் கைது செய்யுங்கள், அநுர அரசுக்கு சாமர சம்பத் சவால். முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரை முடியுமானால் கைது செய்து பாருங்கள் என்று புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை நடைபெற்ற பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் அங்கு தொடர்ந்து உரையாற்றுகையில், இந்த அரசு ரணில் விக்ரமசிங்கவின் ஒரு முடியையேனும் அசைக்கப் போவதில்லை. பட்டலந்த அறிக்கையை நாடாளுமன்றத்திற்கு கொண்டுவர ஜனாதிபதி விரும்பவில்லை. திமிங்கிலங்களை விட்டுவிட்டு நெத்தலி மீன்களையே இந்த அரசு பிடிக்கின்றது. இதுவரை கைது செய்யப்பட்டவர்களில் நான் மட்டுமே நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன். மற்றையவர்களான பிள்ளையான், வியாழேந்திரன் மற்றும் மேர்வின் சில்வா ஆகியோர் தோல்வியடைந்தவர்கள். அவர்களை விடுத்து வேறு அதிகாரம் கொண்ட எவரையும் கைது செய்ய முடியவில்லை.
இப்போது பட்டலந்த தொடர்பில் கதைக்கின்றனர். பதுளை பொரளந்தளவிலும் முகாம் ஒன்று இருந்தது. அங்கு இருந்த ஆட்காட்டும் தலையாட்டி பொம்மை யார்? இந்த அரசின் அமைச்சரே இருந்துள்ளார். அது பெரும் சித்திரவதைகளை செய்த முகாமாகும். அங்கு இருந்த தலையாட்டி பொம்மை தற்போது அரசில் இருக்கின்றது. அத்துடன் வரவு செலவு திட்டத்தில் மக்களுக்கு நிவாரண பொதி தொடர்பில் கூறினர். அதற்காக ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. ஆனால் அந்த பொதியை காணவில்லை. மக்களை ஏமாற்றுகின்றனர். தேர்தல் அறிவிக்கப்படும் என தெரிந்தே அரசு இவ்வாறு செயற்பட்டது. புத்தாண்டு முடிந்த பின்னர் அந்த நிவாரண பொதி மீண்டும் வழங்கப்படுவதில்லை. மீண்டும் மாகாண சபை தேர்தல் நெருங்கும் போது நிவாரண பொதி வழங்க நடவடிக்கை எடுப்பார்கள். மக்கள் விடுதலை முன்னணிக்கு என்ன நடந்துள்ளது என எங்களுக்கே தெரியும். பட்டலந்தவால் நீங்களே பிரச்சனைகளை இழுத்து போட்டுக் கொண்டுள்ளீர்கள். இந்த அரசால் ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச மற்றும் சந்திரிகா குமாரதுங்க ஆகியோரை ஒன்றும் செய்ய முடியாது. முடியுமானால் கைது செய்து பாருங்கள். இந்த அரசு மக்கள் விடுதலை முன்னணியுடையது என்பதனை மறந்து அந்த கட்சிக்காக உயிர் தியாகம் செய்தவர்களை மறந்து புதிய பயணத்தையே மேற்கொள்கின்றது. இப்போது அமெரிக்கா வரி அதிகரிப்பை செய்தது. பின்னர் தொன்னூறு நாட்களுக்கு அதனை இடைநிறுத்தியுள்ளது. மக்களின் அதிர்ஷ்டத்தால் இவ்வாறு அதனை டொனால்ட் ட்ரம்ப் இடைநிறுத்தியுள்ளார். இல்லையென்றால் நிலைமைகளை பார்த்திருக்கலாம். இவர்களால் எதுவும் முடியாது என்றார் சாமர சம்பத் தசநாயக்க. கடவுச்சீட்டு வழங்குதல் கட்டுப்படுத்தப்படுகிறது. ஒரு நாள் மற்றும் சாதாரண வெளிநாட்டு கடவுச்சீட்டு சேவைகளுக்கான டோக்கன் அட்டைகள் ஏப்ரல் பதினைந்து, பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய திகதிகளில் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை மட்டுமே வழங்கப்படும் என்று குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, பொதுமக்களுக்கான இருபத்தி நான்கு மணி நேர ஒரு நாள் வெளிநாட்டு கடவுச்சீட்டு சேவை அந்த நாட்களில் இயங்காது என தெரிவித்துள்ளது. கொழும்பு உள்ளிட்ட பல உள்ளூராட்சி மன்றங்களுக்கான இடைக்கால தடை நீக்கம். கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட பதினெட்டு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதை தடுக்கும் வகையில் விதிக்கப்பட்டிருந்த இடைக்கால தடையை நீக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது. அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்காக தாக்கல் செய்யப்பட்டு நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு உத்தரவு பிறப்பித்த நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்தது. சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை பரிசீலித்த பின்னர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவர் மொஹமட் லஃபார் தாஹீர் மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழு இந்த உத்தரவை பிறப்பித்தது.
அமெரிக்கா சீன வரி போர் பயங்கரமான கட்டத்திற்கு நகர்கிறது. சீனா பெரும் வரி விதிக்கிறது. அமெரிக்கா சீன பொருட்கள் இறக்குமதிக்கு விதித்த நூற்றி நாற்பத்தி நான்கு சதவீதம் மிக அதிகமான வரிக்கு பதிலடியாக சீனாவும் பெரும் வரி உயர்வை மேற்கொண்டுள்ளது. அதன்படி சீனா அமெரிக்க பொருட்களுக்கான வரியை நூற்று இருபத்து ஐந்து சதவீதம் வரை உயர்த்தியுள்ளது. அமெரிக்கா விதித்த வரிக்கு பதிலடியாக சீனா இந்த புதிய வரி உயர்வை மேற்கொண்டுள்ளது. மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தில் வழிபாடுகளில் ஈடுபட்ட பிரதமர். யாழ்ப்பாணத்திற்கு நேற்று விஜயம் மேற்கொண்ட பிரதமர் ஹரிணி அமரசூரிய மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டார். மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் நேற்று வெள்ளிக்கிழமை காலை இடம்பெற்ற நிலையில் மதியம் பிரதமர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டார். பிரதமர் ஆலயத்திற்கு வருகை தரவிருந்த நிலையில் அதிகாலை வேளை ஆலய சூழலில் போலீஸ் விசேட அதிரடி படையினர், போலீசார் மற்றும் பிரதமர் பாதுகாப்பு பிரிவினர் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. ஆலயத்திற்கு வருகை தந்த பக்தர்கள் சோதனையிடப்பட்டு கெடுபிடிகளுக்கு முகம் கொடுத்த நிலையில் பலரும் விசனம் தெரிவித்திருந்தனர். இதன் பின்னர் சிறிது நேரத்தில் ஆலய தர்மகர்த்தா முக்கியஸ்தர்களுடன் பேசியதை அடுத்து பாதுகாப்பு கெடுபிடிகள் ஓரளவு தளர்த்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் இருந்து கொழும்பிற்கு நேரடி ரயில் பாதை ஆரம்பம். India today. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ஆறாம் திகதி திறந்து வைத்த புதிய பாம்பன் பாலம் இந்தியாவின் சென்னை நகரில் இருந்து கொழும்பிற்கு நேரடி ரயில் சேவையை இயக்குவதற்கான ஒரு முக்கியமான பகுதியை நிறைவு செய்வதாக இந்தியா டுடே இணையதளம் செய்தி வெளியிட்டுள்ளது. இத்தகைய ரயில் சேவை மூலம் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே நேரடி தொடர்பு ஏற்படும் அதே நேரத்தில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் மற்றும் வர்த்தகம் ஆகிய இரண்டும் மேலும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப்படும் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே நேரடி ரயில் அல்லது நெடுஞ்சாலை இணைப்புக்கு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளமுள்ள பாலம் மட்டுமே தேவைப்படுவதாக கூறும் இந்தியா டுடே இது தொடர்பான பல வரலாற்று உண்மைகள் அடங்கிய விரிவான அறிக்கையினை வெளியிட்டுள்ளது. திசைகாட்டி அலுவலகத்தை தாக்கிய மொட்டு வேட்பாளர்கள் கைது. தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரச்சார அலுவலகம் ஒன்று தாக்கப்பட்டுள்ளது. நிக்கவரட்டிய பிரதேச சபையின் வேட்பாளர் ஒருவரின் அலுவலகமே இவ்வாறு தாக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் தொடர்பாக பொதுஜன பெரமுன சார்பில் தேர்தலில் போட்டியிடும் இரு வேட்பாளர்கள் மற்றும் மற்றொரு நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இரு வேட்பாளர்களும் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பாதாள உலக அச்சுறுத்தல்கள் காரணமாக பெண் வழக்கறிஞர் நாட்டை விட்டு தப்பியோட்டம். பாதாள உலக உறுப்பினர்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களிடம் இருந்து கொலை மிரட்டல்கள் வந்ததால் பெண் வழக்கறிஞர் ஒருவர் வெளிநாடு சென்றுள்ளார். அவருக்கு வரும் அச்சுறுத்தல்கள் குறித்து கடவத்தை போலீஸ் நிலையத்தில் அவர் புகார் அளித்துள்ளார். பாதாள உலக மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் என்று கூறப்படும் சந்தேக நபர்களுக்காக அவர் ஆஜராவதால் மற்ற தரப்பினரிடம் இருந்து இந்த அச்சுறுத்தல்கள் வருவதாக சந்தேகிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக புதுக்கடை நீதிமன்றத்தில் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. அவர் சார்பில் உள்ள வழக்குகளில் ஆஜராவதற்காக வேறு வழக்கறிஞர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அவருக்கு அறிவிப்பு விடுத்த நேரமே அதற்கு தாங்கள் ஆஜராகுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண் வழக்கறிஞருக்கு கொலை மிரட்டல்கள் வந்தமை தொடர்பாக புகார் வந்துள்ளதாக கடவத்தை போலீஸ் நிலையத்தின் உயரதிகாரியொருவர் தெரிவித்தார். வடக்கில் காடுகளை பாதுகாக்கின்றோம் என்ற பெயரில் மக்களின் காணிகளை அபகரிப்பதையே எதிர்க்கின்றோம், ஆளுநர் வேதநாயகன் தெரிவிப்பு. காடுகளை அழிப்பது எங்கள் நோக்கமல்ல, காடுகளை பாதுகாக்கின்றோம் என்ற பெயரில் மக்களின் காணிகளை அபகரிப்பது மற்றும் அபிவிருத்திக்கு தடையாக இருப்பதையே எதிர்க்கின்றோம். இவ்வாறு வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்தார். வடக்கு மாகாண ஆளுநரின் கோரிக்கைக்கு அமைவாக வடக்கு மாகாணத்தில் வனவள திணைக்களம் மற்றும் வன உயிரிகள் திணைக்களம் என்பனவற்றால் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் நாடாளுமன்ற கட்டடத் தொகுதியில் புதன்கிழமை இடம்பெற்றது. சுற்றாடல் துறை பிரதி அமைச்சர் அன்ரன் ஜெயக்கொடி மற்றும் காணி நீர்ப்பாசனத்துறை பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க ஆகியோரின் பங்கேற்புடன் நடத்தப்பட்ட இந்த கலந்துரையாடலில் வனவள திணைக்களம் மற்றும் வன உயிரிகள் திணைக்களம் ஆகியவற்றின் பாதுகாவலர் நாயகங்கள், காணி ஆணையாளர் நாயகம் உள்ளிட்ட தொடர்புடைய அதிகாரிகள் கலந்து கொண்டனர். வடக்கு மாகாண பிரதம செயலாளர், வடக்கின் ஐந்து மாவட்டங்களினதும் மாவட்ட செயலர்களும் இதில் பங்கேற்றனர். யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர் இ சந்திரசேகர், வன்னி தேர்தல் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான மா ஜெகதீஸ்வரன், திலகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். காணி நீர்ப்பாசனத்துறை பிரதி அமைச்சர் வடக்கு மக்கள் எதிர்கொள்ளும் காணி பிரச்சினை, குறிப்பாக வனவள திணைக்களம் மற்றும் வன உயிரிகள் திணைக்களம் என்பனவற்றால் எதிர்கொள்ளும் சிக்கல்கள் தொடர்பில் ஆராய்வதற்காகவே கூட்டம் நடத்தப்படுவதாக தெரிவித்தார். இதன் பின்னர் வனவள திணைக்கள பாதுகாப்பு நாயகம் வடக்கு மாகாணங்களில் கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடுகள் தொடர்பில் விவரித்தார். குறிப்பாக முன்னைய ஆட்சியில் இது தொடர்பில் விசேட செயற்பாடுகள் நடைமுறைப்படுத்தப்பட்டதாகவும் வவுனியா மாவட்ட செயலர் தவிர்ந்த ஏனைய மாவட்ட செயலர்கள் அதனை முழுமைப்படுத்தவில்லை என்றும் குற்றம் சுமத்தியிருந்தார். அத்துடன் வனவள திணைக்களம் வடக்கு மாகாணத்தில் முன்னெடுத்த முன்னெடுத்து வருகின்ற செயற்பாடுகளை முழுமையாக நியாயப்படுத்தியிருந்தார். அவரது கருத்திற்கு மறுப்பு தெரிவித்து வடக்கு மாகாண ஆளுநர் நிலைப்பாட்டை முன்வைத்தார். மிக நீண்டகால போர் காரணமாக மக்கள் இடம்பெயர்ந்துள்ள நிலையில் அவர்களது காணிகள் ஆள்நடமாட்டம் அற்ற நிலையில் அவையே காடுகளாக வளர்ந்துள்ளன என்றும் அவற்றை கூகுள் வரைபடம் மூலமே வனவள திணைக்களம், வன உயிரிகள் திணைக்களம் என்பன தமக்குரியதாக அடையாளப்படுத்தி இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டின் பின்னர் அரசிதழ் வெளியிட்டுள்ளன எனவும் ஆளுநர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் அரசிதழ் வெளியிடப்பட்டவை தொடர்பில் எந்த குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டிய ஆளுநர், போரின் பின்னர் கூகுள் வரைபடத்தை மாத்திரம் பயன்படுத்தி கள அலுவலர்களுக்கும் பிரதேச செயலர், மாவட்ட செயலர் ஆகியோருக்கும் தெரியாமலேயே அரசிதழ் வெளியிடப்பட்டுள்ளது என்றும் அதுவே தற்போதுள்ள சகல பிரச்சினைகளுக்கும் அடிப்படையாக அமைந்துள்ளது எனவும் தெளிவுபடுத்தினார். விவரமான செய்தியை Ceylon Mirror இணையதள செய்திகள் காணலாம். சட்டத்தின் பிரகாரம் ரணிலுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், அமைச்சர் சமந்த வித்யாரத்ன உறுதி. ஜெயா ஜெயவர்தன அதிகாரத்தை முறையற்ற வகையில் பயன்படுத்தியதை போன்றுதான் அவரது மருமகனான ரணில் விக்ரமசிங்கவும் அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தினார். அதன் பெறுபேறுதான் பட்டலந்த சித்திரவதை முகாமாகும். அவ்வாறிருக்கையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் இடம்பெற்ற சம்பவங்களை எமது கணக்கில் வைப்பிலிடுவதற்கு ரணில் விக்ரமசிங்க முயற்சிக்கின்றார். எவரையும் பழிவாங்க வேண்டிய தேவை அரசுக்கு கிடையாது. உண்மை நிச்சயம் வெளிவரும். சட்டத்தின் பிரகாரம் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறு பெருந்தோட்டத்துறை அபிவிருத்தி மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று முன்தினமான வியாழக்கிழமை நடைபெற்ற பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது: பட்டலந்த சித்திரவதை முகாமில் பல்கலைக்கழக மாணவர்கள், சட்டத்தரணிகள், தொழிற்சங்கவாதிகள் உட்பட பலர் படுகொலை செய்யப்பட்டனர். இது வெறும் அறிக்கையல்ல. இலங்கையின் ஹிட்லர் பற்றி இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த காலப்பகுதியில் இடம்பெற்ற பயங்கரவாதத்தை அரசு பயங்கரவாதம் என்றே அழைக்க வேண்டும். பட்டலந்த வீட்டு தொகுதிக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. இளைஞர்களின் ரத்தம் மற்றும் உடலை ரணில் விக்ரமசிங்க நிலத்திற்கு உரமாக்கினார். இந்த சித்திரவதை முகாமை போன்று நாடு முழுவதும் அரசு ஆதரவுடன் பல சித்திரவதை முகாம்கள் காணப்பட்டன. ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் சித்திரவதை முகாம்களுக்கு தலைமை தாங்கினார்கள். உண்மைக்காக போராடியே பலர் உயிர் தியாகம் செய்தார்கள். அநீதியாக கொல்லப்பட்டவர்களுக்கு நிச்சயம் நீதியை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். பட்டலந்த விசாரணை அறிக்கை சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. முறையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
பட்டலந்த விவகாரத்தை மக்கள் விடுதலை முன்னணி பக்கம் திருப்புவதற்கு ரணில் மேற்கொண்ட முயற்சிகள் அவருக்கே எதிராக திரும்பியுள்ளது என்றார் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன. சகல குற்றவாளிகளும் தண்டிக்கப்படுவார்களா? சத்தியலிங்கம் எம்பி கேள்வி. பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பான ஆணைக்குழு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட காலகட்டத்திலேயே அதற்கு பொறுப்பானவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது நடந்த பல குற்ற செயல்களை தடுத்திருக்கலாம். எனவே பட்டலந்த விசாரணை அறிக்கையை விவாதிப்பது மட்டுமன்றி அறிக்கையில் குற்றவாளிகளாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளவர்களுக்கு எதிரான முறையான விசாரணைகளை நடத்த வேண்டும். அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ப சத்தியலிங்கம் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினார். நாடாளுமன்றத்தில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை நடைபெற்ற பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் உரையாற்றிய போது, எமது நாட்டில் இடம்பெற்ற பாரதூரமான கொலைகள் தொடர்பான குற்றங்கள், நீதித்துறைக்கு விரோதமான கொலைகள் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவை போன்ற பல விடயங்கள் இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த அறிக்கை முப்பத்து ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் நாடாளுமன்றத்தில் இப்போது விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதுபோன்ற பல அறிக்கைகள் வடக்கு மற்றும் கிழக்கில் நிலவிய யுத்த காலத்தின் போதும் மக்கள் விடுதலை முன்னணியின் எழுச்சி காலத்தின் போதும் நடைபெற்ற மனித குலத்திற்கு எதிரான யுத்த குற்றங்கள் போன்ற பல விடயங்களை கொண்ட பல்வேறு அறிக்கைகள் பட்டலந்த அறிக்கையை போன்று பல வருடங்களாக ஆராயப்படாமல் களஞ்சியங்களில் இருக்கின்றன. இவ்வாறான அறிக்கைகளை நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வந்து அவற்றை விவாதத்திற்கு எடுத்துக்கொண்டு அதனை அப்படியே கைவிட்ட வரலாறுகள் உள்ளன. அதனால் இந்த அறிக்கையை விவாதிப்பது மட்டுமன்றி அறிக்கையில் குற்றவாளிகளாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளவர்களுக்கு எதிரான முறையான விசாரணைகளை நடத்த வேண்டும். அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். அவர்களை பொறுப்பு கூறுபவர்களாக ஆக்க வேண்டும். இந்த பொறுப்பு கூறலை ஏற்படுத்துவதன் ஊடாக இவ்வாறான குற்றங்கள் மீள ஏற்படாத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தின் இறுதி பகுதியில் இதே போன்று மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள், நீதிக்கு புறம்பான கொலைகள், காணாமல் ஆக்கப்படுதல், உறவுகளால் கையளிக்கப்பட்டவர்கள் வீடு திரும்பாமை, போர்க்குற்றங்கள் போன்றவை பல அறிக்கைகளில் கொண்டு வரப்பட்டுள்ளன. ஆனால் அந்த அறிக்கைகளை எடுத்து நடவடிக்கை எடுக்கும் போது நாட்டுக்காக போராடியவர்களை காட்டிக் கொடுப்பதாக இங்குள்ள அரசியல்வாதிகள் கூறுகின்றனர். எத்தனை அறிக்கைகளை நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வருகின்றோம் என்பதில் பிரச்சனை இல்லை. ஆணைக்குழுக்களின் அறிக்கைகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குமாக இருந்திருந்தால் யுத்தத்தின் இறுதி பகுதியில் போர்க்குற்றங்களை செய்தவர்கள், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை செய்தோர் பயத்திலேயே அதை செய்திருக்க மாட்டார்கள்.
எவ்வாறாயினும் அறிக்கைகளில் உள்ள முடிவுரைகளுக்கு அமைய சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பதன் ஊடாக நாட்டில் இவ்வாறான குற்றங்கள் மீள நடக்காத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசுக்கு உள்ளது. நாங்கள் அரசியல் காரணங்களுக்காக மட்டும் இந்த அறிக்கைகளை புரட்டாமல் இந்த நாடு ஒரு அமைதியான எல்லா மக்களும் வாழக்கூடிய நாடாக மாற வேண்டுமாக இருந்தால் இந்த ஆணைக்குழு அறிக்கையில் உள்ள விடயங்களை நடைமுறைப்படுத்த இந்த அரசாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். இன்றைய செய்திகள் இத்தோடு முடிவுக்கு வருகின்றன. நாளைய செய்திகளோடு சந்திப்போம். அதுவரை பாதுகாப்பாக இருங்கள். நன்றி, வணக்கம்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.